எரக்குடி அணியினரும் அதை எதிர்கொள்ளும் கோவை இந்துஸ்தான் அணியினரும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா தர்மாசனாபட்டி அணியின் கேப்டன்.
பாஸ்கரனை களம் ஒன்று சீர்படுத்துங்க.
அடுத்த மேட்ச் யாருன்னு அமர்ந்த.
அங்க இருக்குடா விழுப்புரம் சிலுவையல். டேய் விழுப்புரம் சிலுவையல் எஸ்டிடி விழுப்புரம் சிலுவையல்.
Next match Villupuram versus Siluvavayal. இங்க சார் வாங்க சார், இந்த மேட்ச் முடிஞ்சோட உள்ள வந்துருங்க sir. Court number 2 Villupuram versus Siluvavayal.
Point Tenkasi.
Bharathi Raja memorial club Thanjavur அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய கோவிச்செட்டிப்பாளையம் அணியினர் கொஞ்சம் தயாரான இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
இந்த சைடில் point Tenkasi. Out point Appanur.
Third right. இதற்கு அடுத்தபடியாக களம் ஒன்றில் Bharathi Raja memory club.
Bonus. Two
4-4 இரு அணியும் சம புள்ளிகள். Appanur 4, தென்காசி 4.
Point Appanur.
Third raid.
Third raid, Appanur third raid.
அதனை எதிர்த்து கோபிச்செட்டிப்பாளையம்.
One of you. வெள்ள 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 வெள்ள. 3 first out தம்பி. Raider out, point Appanur. All out, 1 goes to 3 point Appanur. Point Tenkasi.
Erakudi 14, Hindustan 5.
Point Appanur. Third raid, two raid.
Third raid, Tenkasi third raid.
Third raid Appanur third raid.
Point Tenkasi. Third raid, two raid.
Third raid Tenkasi third raid do or die raid.
நிமிட ஆட்டம். களமின் இரண்டில் Appanur 16 வெற்றி புள்ளிகள், தென்காசி 7 வெற்றி புள்ளிகள்.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி 4 நிமிடம்.
கடைசி 3 நிமிட ஆட்டம். களமின் இரண்டில் கடைசி 3 நிமிட ஆட்டம். 17-7 புள்ளி முன்னிலையில் Appanur.
Cross பண்ணி போட்டு அவர் உள்ள நிமே விடுவாங்களா?
Third raid, third raid, third raid.
Edakudi 17, Hindustan 8.
Tenkasi third raid.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி 3 நிமிடம். இதற்கு அடுத்தபடியாக விளையாட
Third raid, third raid Appanur. ஆட்டம் நிறைவுற்றது. அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. விழுப்புரம் சிலுவையல்.